என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதையின் தலைப்பு மதுபான கொள்கையை விட்டுவிடு. தலைப்பு மதுபான கொள்கையை விட்டுவிடு. அடிப்படை ஒழுக்கத்தை தவறவிட்டோம், அன்பையும் இழந்து விட்டோம், ஒழுக்கம் என்பதையே மறந்துவிட்டோம், மனிதனாக மட்டுமே உருப்பெற்றோம். அடிப்படை ஒழுக்கத்தை தவறவிட்டோம், அன்பையும் இழந்து விட்டோம், ஒழுக்கம் என்பதே மறந்துவிட்டோம், மனிதனாக மட்டுமே உருப்பெற்றோம். நவீனம் என்பதை கற்றோம், இதனால் படிப்படியாய் பண்பையும் இழந்தோம். நவீனம் என்ற அவசர உலகத்திற்குள் விழுந்து நவீனம் என்பதை கற்றோம், இதனால் படிப்படியாய் பண்பையும் இழந்தோம். நாகரிகம் நாகரிகம் என்றோம், நாம் மனிதன் என்பதையே மறந்தோம். நாகரிகம் நாகரிகம் என்றோம், நாம் மனிதன் என்பதையே மறந்தோம். நல்ல சிந்தனைகளை இழந்தோம். இதற்கு காரணம் அவசர உலகம் என்று நம்மை நாமே பெருமைப்படுத்தி பேசிக்கொண்டோம். நாகரிகம் நாகரிகம் என்றோம், நாம் மனிதன் என்பதையே மறந்தோம். நல்ல சிந்தனைகளை இழந்தோம், கெட்ட சிந்தனைகளால் வளர்ந்தோம். நல்ல சிந்தனைகளை இழந்தோம். இதற்கு காரணமும் விளக்கமும் நான் சொல்ல தேவையில்லை. ஒவ்வொரு மனிதருக்கும் இதன் பின்புலம் நன்றாக தெரியும். காசு, காமம், நவீனம், அவசரம் இவைகள் அனைத்துமே சேர்ந்து நல்ல சிந்தனைகளை இழக்கச் செய்தது. இதன் பொருட்டு நல்ல சிந்தனைகள் விலகியது, கெட்ட சிந்தனைகள் மனங்களில் விளைந்தது. எல்லா செயல்முறைகளிலும் அரசும் செய்கிறது பிழை. இதனால் மக்களே நல்ல பிள்ளையாய் இல்லை. ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் இருந்து மக்களை வளர்க்க வேண்டிய அரசே மது என்னும் கொடிய ஆள்கொல்லியை தேநீராய் கொடுத்து வளர்க்கப்படும் சமூகம் எப்படி நல்ல சிந்தனையை வளர்த்து எடுக்கும் என்ற கேள்வி ரொம்ப காலமாக என்னில் எரிந்து கொண்டே இருந்தது. அதை இந்த தருணத்தில் அரசிடம் நான் வேண்டுகோளாய் வைக்கிறேன். அரசு என்பது தகப்பன் ஸ்தானத்திற்குரியது. எந்த சூழலிலும் எந்த ஒரு காலகட்டத்திலும் அரசே இளைஞர்களுக்கான நல்வழியை காட்ட வேண்டுமே தவிர கெட்ட வழியை காட்டக்கூடாது என்பது ஜனநாயக ரீதியான உண்மை. இதை இனிமேலாவதும் அரசு பரிசீலிக்க வேண்டும். ஒழுக்கம் என்பது வெறும் கனவா? ஒழுக்கம் இல்லாத வாழ்வு வாழ்வா? ஒழுக்கம் என்பது வெறும் கனவா? ஒழுக்கம் இல்லாத வாழ்வு வாழ்வா? அரசே, இளைஞர்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக்கொடு, அதற்கு மதுபான கொள்கையை விட்டுவிடு. அரசே, இளைஞர்களுக்கு நல்ல ஒழுக்கத்தை கற்றுக்கொடு, அதற்கு மதுபான கொள்கையை விட்டுவிடு என அரசுக்கு மிக தாழ்மையுடன் கவிஞன் என்ற முறையில் ஒரு வேண்டுகோளை விடுத்துவிட்டு இக்கவிதையின் சுருக்கத்தை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.